Sadhguru, இந்த சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ஒரு சீர்திருத்தவாதிகளாக, இந்த கோயில் இல்லை, சாமி இல்லை, எல்லாம் உனக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் கோயிலில் போய் சமாதி ஆகியிருக்கிறாங்க, அவங்க தன்மை உள்ளே இருக்குங்கிறாங்க. இவங்களை எப்படி நம்ம வகைப்படுத்திக்கிறது sadhguru?
இப்போ நமக்கு இந்த காலத்தில் மக்களுடைய காரண அறிவு ரொம்ப மேலோட்டமாக அடிப்படையான நிலையில் இது இருக்குது. இதனால இந்த விவாதம், இவர் இல்லை ஆஸ்திகன் ஆயிட்டாங்க, இல்லை நாஸ்திகன் ஆயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு சேர்ந்தது இல்லை, நம்ம கலாச்சாரத்துக்கு சேர்ந்தது இல்லை. நாம் ஆஸ்திகரும் இல்லை, நாஸ்திகரும் இல்லை, நாம் தேடுதலில் இருக்கிறோம். இதுதான் இந்த நாட்டுடைய ரொம்ப அடிப்படையான முக்கியமான தன்மை. நம்ம நாட்டில் என்னன்னா, வேதங்கள் ஏதோ சொல்லியிருக்கலாம், உபனிஷத்து வேற ஏதோ சொல்லியிருக்கலாம், ராமா ஏதோ சொல்லியிருக்கலாம், கிருஷ்ணா ஏதோ சொல்லியிருக்கலாம், புத்தர் ஒன்று சொல்லியிருக்கலாம், யார் எது வேணாலும் சொல்லிக்கட்டும். அப்படி இருந்தாலும் எனக்கு நான் தேடுதலில் இருக்கிறேன்னு சொல்லுவான் ஆன்மீகத்தை வழியில் இருக்கிறவன். அப்படின்னு என்ன ஆயிடுச்சு, அவரெல்லாம் எவ்வளோ சொல்லியிருந்தாலும் அவருக்கெல்லாம் நான் மதிப்பு கொடுக்குறேன், மரியாதை கொடுக்குறேன். ஆனால் நான் உணர்ற வரைக்கும் அது உண்மை இல்லை. எனக்கு எப்படியும் நான் தேடணும், நான் உணரணும். இந்த ஒரு பக்குவம், இந்த ஒரு சுதந்திரம் எந்த கலாச்சாரத்துலையும் கிடையாது. அவர் ஏதோ எழுதியிருப்பாங்க, அவர் சொன்னது நீங்கள் நம்பணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவாங்க. ஆமாம், இங்கே மட்டும்தான் நீங்கள் யார் இதே சொல்லியிருக்கட்டும், நான் என்ன தேடணும். தேடுதல்னு என்ன எனக்கு தெரியாதுன்னு தானே. இந்த ஒரு த அடிப்படையில் வந்தவங்க இவர் எல்லாமே ஆன்மீக வழியில் இருக்கிறவங்க. இதனால அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் போய் கோயிலில் இருக்கிற சிலையே கடவுள்னு நீங்கள் நினச்சா அப்போ இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பக்தின்ற தன்மையே இல்லாமல் உங்களுக்குள்ள மாடு மாதிரி நடந்து போனால் கோயிலுக்கு போன்னு சொல்லுவாங்க. என்னத்துக்குன்னா, இந்த கோயிலில் இந்த கடவுளை நாம் உருவாக்குனது நமக்கு தெரியும். மித்த இடத்துல எல்லாமே கல கடவுள் அவருக்கு உருவாக்கிட்டாங்கன்னு அவர் நினச்சிக்குவாங்க. இது நாம் உருவாக்குனதுன்னு புரிஞ்சதுனால தான் நாம் முப்பது மூணு கோடி கடவுள் நாம் உருவாக்கியிருக்கிறோம் இந்த க நாட்டில். என்னத்துக்குன்னா இது நாமே உருவாக்குனதுன்னு தெரியும். மாபலிபுரத்தில் போய் பாருங்க, எது வேணாலும் நீங்கள் கடவுள் வாங்கிக்க முடியும். இப்போ இருக்கிற கடவுள் இவங்களுக்கு எது பிடிக்கலன்னா நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் உருவாக்கிக்க முடியும். இந்த நாட்டில் கடவுள் எல்லாத்துக்கும் உயர்ந்தது கிடையாது. இந்த கலாச்சாரத்தில் எல்லாத்துக்கும் உயர்ந்தது முக்தி. முக்தி என்ன? சுதந்திரம். எல்லாத்துலேருந்து விடுதலை ஆகிறது எல்லாத்துக்கும் முக்கியம். கடவுள் எல்லாத்துக்கும் உயர்ந்தது கிடையாது. கடவுள் இருந்தாலும் கோயில் இருந்தாலும் நம்ம மதம் இருந்தாலும் எதே இருந்தாலும் அதை தாண்டி முக்தி அடையணும்னு ஒரே நோக்கம். இப்போ கூட நீங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, இப்போ கூட ஒரு சின்ன கிராமத்தில் நான் போனால் எது எழுத்து படிப்பு தெரியாத ஒரு கிராமவாசி போய் என்னையான்னு சொன்னால் அவன் என்ன எனக்கு வந்து எனக்கு தங்கத்து குதிரை வேணும்னு கேட்க மாட்டான். ஐயா எனக்கு முக்தி வேணியான்னு கேட்குறான்.
இது வேற எங்கேயும் முடியாது. இது இந்தியா தேசத்துல மட்டும்தான் இது முடியும். அவனுக்கு எந்த எழுத்து படிப்பு தெரியல, அவன் எந்த வேத உபனிஷத் படிக்கல, ஆனா அவனுக்கு ஊறிடுச்சு. இது இருக்கிற நிலை தாண்டி இன்னொரு நிலைக்கு போகணும், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது மனித உயிருக்கு அன்றது அவனுக்கு கூட புரிஞ்சிருச்சு. இவ்வளோ ஆழமா இது ஊறுறதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி யோகா, யோகி யோகி சித்தர், ரிஷிகள் எல்லாமே தொடர்ந்து அநாதி காலத்திலிருந்து செயல் செய்ததுனால கலாச்சாரத்துல அப்படியே இறங்கிடுச்சு. இப்போ நான் மேலோட்டமான காரணம் எடுத்து வந்து கடவுள் இருக்கிறாங்களா இல்லையா, இவ்வளோதான் புரியும் உங்களுக்கு. இதெல்லாம் வேண்டாம். கடவுள் இருக்கிறாரா இல்லையான்ற கேள்வியே ரொம்ப முட்டாள கேள்வி. படைத்தல் இருக்குதா இல்லையா?
கண்டிப்பாக
இருக்குதா? படைத்தல் இருந்தா நீங்க பண்ணீங்களா?
கண்டிப்பாக
இல்லை. இதுக்கு மூலமானது ஏதோ ஒன்று இருக்குதா இல்லையா? அவ்வளோதான். உணரணுமா வேண்டாமா?
நான்
அவ்வளோதான் வார்த்தை. தெரியாது உனக்கு, எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. உணரணும்னு ஆசை இருக்குதா, இல்லை ஏதோ ஒரு முட்டாள முடிவு எடுக்கணும்னு ஆசை இருக்குதா?
கண்டிப்பாக.
கடவுள் இல்லைனாலும் உங்களுக்கு ஒன்றும் நடக்கலை, கடவுள் இருக்கிறாங்கனாலும் ஒன்றும் நடக்கலை. என்னத்துக்குன்னா சும்மா உங்க மனத்துல ஏதோ முடிவு எடுத்துக்கிறீங்க. உண்மை தேடுறதுக்கு திறமையும் இல்லை, தைரியமும் இல்லை. அதனால ஆஸ்திகனாவோ நாஸ்திகனாவோ மாறி போயிடுவீங்க.